அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا صدق الله مولانا العلي العظيم. இன்று நாம் பேசுகின்ற ஒரு தலைப்பு என்னவென்று சொன்னால் விபத்தில்லா வாழ்க்கை. இன்று நாம் பார்க்கின்றோம், அதிகமாக நியூஸ்களிலே கேள்விப்படுகின்றோம், விபத்துகள் அதிகமாக ஆகின்றது. தோ இங்கே அங்கே சென்றார்கள், மரணித்து விட்டார்கள். தோ அங்கே போனார்கள், அங்கே மரணித்து விட்டார்கள். சமீபத்தில் கூட சில உலமாக்கள் மரணித்து போனார்கள். விபத்துகள் அதிகமாக நடைபெறுவதற்கு என்ன காரணம்? அல்லாஹ் குரானில் சொல்லுகின்றான், குலிகல் இன்சானு அஜூலா வகானல் இன்சானு அஜூலா என்று சொல்லுகின்றான். மனிதன் வேகத்தை விரும்பக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். அதிகம் வேகத்தை விரும்புகின்றான். சீக்கிரம் சீக்கிரம் இன்று உணவிலே பார்க்கின்றோம், ஃபாஸ்ட் ஃபுட் என்று வந்துவிட்டது. ஒரு காலத்திலே உணவு செய்வதாக இருந்தால் இத்தனை மணி நேரங்கள் ஊற வைக்க வேண்டும், இத்தனை மணி நேரங்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் செய்வார்கள். அது உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருந்தது. இன்று உணவுகளிலே பார்க்கின்றோம், வேக வேகமாக சாப்பிட வேண்டும், ஃபாஸ்ட் ஃபுட். எனவே வேக வேகமாகவும் போகின்றார்கள், வேக வேகமாக மரணித்து விடுகின்றார்கள். இஸ்லாம் வேகத்தை வெறுக்கிறது, அமைதியை விரும்புகிறது. பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அதிக வேகம் படுகின்றீர்கள், இந்த வேகம் யாருடையது? சொன்னார்கள் பெருமானார், அல் அனாத்து மினல்லாஹ். தோ இந்த அமைதி, பொறுமை, தாமதம், சிக்னல்கள்ல நிற்பது, பொறுமையாக நின்று கவனமாக செல்வது, நம்முடைய நம்முடைய குடும்பத்தை நினைக்க வேண்டும். வாகனம் ஓட்டக்கூடியவர், வெளியிலே செல்லக்கூடியவர், பயணத்திலே செல்லக்கூடியவர் என்று பார்க்கின்றோம், வேக வேகமாக செல்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் நமக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள்? எனக்கு பின்னால் என் மனைவி என்னை நம்பிக்கொண்டிருக்கிறாள், என் பிள்ளைகள் என்னை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், என் பெற்றோர்கள் என்னை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், என்னை நம்பி ஒரு குடும்பங்கள் இருக்கிறது, ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. நான் இவ்வாறு சென்று விட்டால் அவர்களுடைய நிலைமை என்னவாகும்? இப்படியெல்லாம் நினைக்கின்ற ஒரு மனிதன், அதையெல்லாம் தாண்டி இந்த உடல் உறுப்புகள் நம்முடையது கிடையாது. இந்த கை, இந்த கண், இந்த கால், இந்த மொத்த உடல்கள் நம்முடைய பொருள் கிடையாது. அமானிதம், அல்லாஹ்விடத்தில் திரும்பி ஒப்படைக்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் குரானில் சொல்கின்றான், இந்த காதை பற்றி, இந்த கண்ணை பற்றி, இந்த இதயத்தை பற்றி, இந்த உறுப்புகளை பற்றி அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் கேட்கப்படும், விசாரிக்கப்படும். இப்ப எப்படி நாம் ஒரு பொருளை வாங்கினோமோ, அடமானமாக வாங்கினால், இரவலாக வாங்கினால் திரும்ப கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அப்ப இந்த உடல் உறுப்புகளை திரும்ப கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அப்ப எப்படி ஒப்படைக்க வேண்டும்? சிதைக்கப்பட்டதாகவா? உடல் உறுப்புகள் பிரிந்ததாகவா? அதுவெல்லாம். எனவே ஆக்சிடென்ட் ஆகுவதற்கு காரணம் மனிதனுடைய வேகமாக இருக்கிறது, அர்ஜென்டின் காரணமாக. எந்த காரியத்தையும் மெதுவாக செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், அல் அனாத்து மினல்லாஹ் வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான். இந்த வேகப்படுதல் இருக்கிறது, டக்கு டக்குன்னு செய்யணும், சீக்கிரமாக செய்ய வேண்டும், சீக்கிரமாக உணவு சாப்பிடணும், சீக்கிரமாக போக வேண்டும். இந்த சிந்தனை ஷைத்தானுடையது என்றார்கள் பெருமானார். மெதுவாக செய்தல், அமைதியாக செய்தல், பொறுமையாக செய்தல், யோசிச்சு இதை செய்யலாமா வேண்டாமா என்று ஆலோசனை செய்து செய்தல் என்பது தான் அல்லாஹுடைய வலிமையாக இருக்கிறது, வளமையாக இருக்கிறது என்பதை பெருமானார் சொல்லி தந்தார்கள். எனவே நாம் நம்முடைய உடலை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. இது அல்லாஹு தஆலா பெருமானார் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜஸதி லஹக்கா, இந்த உடலுக்கு என்று ஒரு சில கடமைகள் இருக்கிறது, உன் மனைவி மக்களுக்கு என்று ஒரு சில கடமைகள் இருக்கிறது. ஒரு நப்சிக அலைக்க ஹக்கா, உன்னுடைய உடல் உறுப்புகளுக்கு உனக்கு கடமைகள் செய்ய வேண்டியது இருக்கிறது. உடல் உறுப்புகளை பேணி பாதுகாப்பது இருக்கிறது. அப்ப எத்தனை பேர் பார்க்கின்றோம், உடல் உறுப்புகளை பேணுவது கிடையாது. எப்படிங்க பேணுவது கிடையாது? அவர்கள் உடல் உறுப்புகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், செய்யக்கூடாத மார்க்கம் தடுத்த சில காரியங்களை கொண்டு. அப்ப அவர்கள் சிகரெட் குடிக்கின்றார்கள், உடல் உறுப்புகளை வீணடிக்கக்கூடிய போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றார்கள். எந்த பொருட்கள் எல்லாம் உடலுக்கும் ஆபத்து, மறுமைக்கும் ஆபத்து. மருத்துவர்களே இந்த இந்த சிகரெட் போன்ற விஷயங்களை அவர்கள் உடலுக்கு கேடானது என்று சொல்லிவிட்டார்கள். ஷரியத்தும் அதிலே பொருள் வீண்விரயம் இருக்கிறது, உடலுடைய வீண்விரயங்கள் இருக்கிறது, இந்த உடல்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கு அறியாமல். அப்ப எந்த ஒரு விஷயத்தை உங்களால் விட முடியவில்லை, அதற்கு நீங்கள் அடிமையாகி விட்டீர்கள். அப்ப நாம் அல்லாஹுக்கு அடிமையாக வேண்டியுமா, பொருட்களுக்கு அடிய அடிமையாக வேண்டுமா என்பதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே நம்முடைய பயணங்களில் நாம் செய்ய வேண்டியது என்னங்க? ஒரு காலத்தில் எல்லாம் வீட்டை விட்டும் கிளம்புகின்ற பொழுது பெரியவர்கள் எல்லாம் எங்க நான் வெளியே போயிட்டு வராங்க, துவா செய்யுங்க என்று சொல்வார்கள். நான் மூன்றே செய்தியை சொல்லி முடிக்கின்றேன். விபத்துகள், ஆக்சிடென்ட்கள் ஏற்படக்கூடாது. மூன்று விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கிறது. ஒன்று என்னங்க, உங்களுடைய பயணங்களை துவங்குகின்ற பொழுது நன்மையை கொண்டு துவங்குங்கள், தொழுகையை கொண்டு. பிற இடத்தில் போய் துவா வாங்குங்க. ஒரு காலத்தெல்லாம் வீட்டை விட்டு புறப்படுவதாக இருந்தால் ஃபி அமான் இல்லா ஃபி ஹிஃபுதில்லா என்று சொல்வார்கள். அல்லாஹுடைய பாதுகாப்புல போயிட்டு வா, அல்லாஹுடைய பாதுகாப்பில், அல்லாஹுடைய கார்மானியத்தில் போயிட்டு வா, அவனுடைய பொறுப்புல போயிட்டு வா என்று சொல்வார்கள். அல்லாஹுடைய பொறுப்பை நம்பி விட்டார்கள். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? யார் யாருடைய பொறுப்பு, வண்டியை நம்பிக்கொண்டு பொறுப்பு இருக்கிறார்கள் என்று பார்க்கின்றோம் எத்தனை பேர். அந்த சுபஹான் அல்லதி சக்கரனா என்று ஓத வேண்டிய துவாவை அவர் ஓத வேண்டும். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? வாகனத்திலே அவர் ஒரு ஸ்பீக்கரை மாட்டிவிட்டார், அந்த ஸ்பீக்கர் ஓதுகிறது, வாகனம் ஓதுகிறது. அப்ப நாம் கூட சொல்லுவேன் என்னவென்று சொன்னால், அந்த மனிதர் அடிபட்டு கீழே உயிர் போய்விட்டது, வண்டிக்கு ஒரு காயமும் கிடையாது என்னவென்று கேட்கின்ற பொழுது நானும் சொல்ல சொல்வதுண்டு என்னவென்று சொன்னால், துவா அவர் ஓத வேண்டும், வண்டி ஓதியது, வண்டிக்கு எந்த அடியும் படவில்லை. அவர் அந்த வண்டி ஓத வேண்டிய துவாவை அவர் ஓதியிருந்தால் அவர் பாதுகாப்பு பெற்றிருப்பார். காரணம், எப்பொழுது ஒரு வாகனத்தின் மீது ஒருவர் அமர்ந்து கொண்டு சுபஹானல்லதி சக்கர்னா ஹாதா என்று சொல்லிக் கொள்வாரோ, அப்பொழுது இந்த வாகனம் சொல்லுகிறதாம், ஹதீஸிலே வருகிறது, நான் இவனை பாதுகாப்போடு அவன் போகின்ற இடத்திற்கு நான் விட்டு செல்வது என்னுடைய கடமையாக இருக்கிறது என்று அந்த வாகனம் சொல்லுமா. எனவே நம்முடைய வாகனங்களை நாம் பாதுகாப்போடு பொறுமையோடு நாம் விட வேண்டியது இருக்கிறது. எனவே மூன்று செயல்களில் முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய நாம் ஒரு பயணத்தை துவக்குகின்ற பொழுது அது பக்கத்தில் இருக்கட்டும், தூரமாக இருக்கட்டும், நாம் நல்ல காரியத்தை கொண்டு தொடக்க வேண்டும். ஒன்று துஆவை கொண்டு, ஒரு தொழுகையை கொண்டு, அதே போன்று தான தர்மத்தை கொண்டு. ஒரு பயணத்துக்கு போறீங்களா, உடனே ஒரு ஏழைகளுக்கு ஒரு சாப்பாடை கொடுத்துருங்க, ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துருங்க, ஒரு பத்து ரூபா கொடுத்துருங்க. கொடுத்து விட்டது என்று சொன்னால் அந்த ஏழைகள் மனதார சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் உன்னுடைய பாதுகாப்பிற்கு, உன்னுடைய பயணத்திற்கு அது துணையாக இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே இது முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது செய்தி, நாம் பயணங்களிலே நம்முடைய உடல் உறுப்புகளை பேணிக் கொள்வதற்கு நாம் துஆக்கள் ஓதிக்கொண்டு கொள்ள வேண்டியது இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதும் மனிதர்கள் அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஸரி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி ஜிஸ்மி என்று ஓதிக்கொண்டால், யா அல்லாஹ் என் உடலுக்கு பாதுகாப்பு கொடு, என் உயிருக்கு பாதுகாப்பு கொடு, என் கண்ணுக்கு பாதுகாப்பு கொடு, என்னுடைய காதுக்கு பாதுகாப்பு கொடு என்று சொன்னால் இந்த உடல் உறுப்புகளுக்கு ஆபத்து இல்லாத அல்லாஹு தஆலா நல்ல பயணங்களை எங்கே போய் அவர் சேர வேண்டுமோ அந்த இடத்தில் போய் சேர்த்து விடுவான். எனவே இது இரண்டாவது விஷயம் என்ன, நாம் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த பயணத்துடைய தொடக்கங்களில் நாம் துஆக்கள் ஓத வேண்டியது இருக்கிறது. இது இரண்டாவது செய்தியாக இருக்கிறது. மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் பயணங்கள் ஹலாலானதற்காக, நல்ல விஷயங்களுக்காக நம்முடைய பயணங்கள் தொடக்க வேண்டுமே தவிர பாவத்திற்காக, பாவமான செயல்களை செய்வதற்காக, அதை துணை போவதற்காக நாம் எடுத்து வைக்கின்ற எட்டு அந்த பயணத்திற்கு அல்லாஹு தாலா இந்த பூமியையும் அந்த வாகனத்தையும் நமக்கு எதிராக சாட்டி விடுகின்றான். எனவே நம்முடைய பயணங்கள் நல்ல பயணங்களாக, ஹலாலான பயணங்களாக அல்லாஹ்வை நோக்கி, ரசூலை நோக்கி, தொழுகையை நோக்கி இருக்கின்ற பொழுது எந்த ஆபத்துகளும் இருக்காது என்பதைத்தான் நாம் புரிய வேண்டியது இருக்கிறது. எனவே பெருமானார் சொன்ன ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கின்றேன். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஃபிலஹுன்னல்லாஹ், மூன்று விஷயங்களை யார் பாதுகாத்துக் கொள்வானோ அல்லாஹு தாலா ஹஃபிலல்லாஹு லஹு ஃபி அம்ர துன்யாஹு வ தீனஹு வ துன்யாஹு, அவருடைய மறுமைக்கும் துன்யாவுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான், அல்லாஹ் பாதுகாக்கின்றான் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே அந்த அடியான் வந்து விடுகின்றான். மூன்று காரியத்தை செய்கின்ற பொழுது முதலாவது என்ன, ஹுர்மத்துல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். எங்கு போனாலும் நான் முஸ்லிம் என்ற சிந்தனை வர வேண்டும். நான் தவறு செய்கின்ற பொழுது என்னை பிற கண்ணை கொண்டு முஸ்லிம் பாவம் செய்கிறான் என்ற சிந்தனையை தான் செய்வார்கள். எனவே நாம் பாவங்களை வெளிரங்கத்திலும் சரி, பகிரங்கமாகவும் சரி, கூட்டாகவும் சரி, தனிமையாகவும் செய்யக்கூடாது. ஹுர்மத்துல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய கண்ணியம் இருக்க வேண்டும். வ ஹுர்மத்தி இரண்டாவது சொன்னார்கள், என்னுடைய கண்ணியம் இருக்க வேண்டும். நபியினுடைய சுன்னத்துகளை பேணி பாதுகாக்க வேண்டும். எப்படிப்பட்ட நிர்பந்தமாக இருந்தாலும், பயணத்திலே ரோட்டிலே இருந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்டிலே இருந்தாலும் சரி, நின்ற நிலையில் பீஷா போகக்கூடாது. அது நபியினுடைய சுன்னத்திற்கு மாற்றமாக இருக்குது. ஹுர்மத்தி, என் கண்ணியத்தை நீங்கள் பேணி பாதுகாருங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் இந்த துன்யாவிலேயும் மறுமையிலேயும். மூன்றாவது வ ஹுர்மத்து ரஹிமி, என் சொந்த பந்தங்களை, என் குடும்பத்தினர்களை யாரை செய்யதோ சாதாத் அஹ்ல பைத் என்று சொல்லுகின்றார்களோ அவர்களுடைய கண்ணியத்தை பேணி பாதுகாப்பு நடந்துங்கள். இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் பேணி பாதுகாக்கின்ற பொழுது அல்லாஹ் உங்கள் உடலை பாதுகாப்பான். எந்த ஒரு விபத்தும் ஆபத்தும் இல்லாமல் உங்களுடைய பயணங்கள் தொடரும். அல்லாஹு தஆலா நம்முடைய பயணங்களை நல்ல பயணங்களாக, விபத்தில்லாத பயணங்களாக, நல்ல ஆரோக்கியமான பயணங்களாக, நல்ல விஷயங்களின் பக்கம் நபி அவர்கள் எப்படி பயணம் செய்ய சொன்னார்களோ அப்படிப்பட்ட பயணமாக நம்முடைய பயணத்தை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.